வணக்கம். ஒரு மனிதனுக்கு ஆணவம் தலை தூக்கக்கூடிய சமயத்தில் இந்த ஆணவத்தை கட்டுப்படுத்த அவன் செய்ய வேண்டியது இறை வழிபாடு. அதற்கு உதாரணமாக திகழ்பவர் தான் அண்ணாமலையில் இருக்கும் ஜோதி ஸ்வரூபமாக திகழக்கூடிய அண்ணாமலையார். அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார் ஆணவத்தோடு வந்த பிரம்மாவிற்கும் நாராயணருக்கும் பாடத்தை கற்றுக் கொடுத்து ஆணவத்தை அழித்தவர். நம்முள் இருக்கும் ஆணவத்தை அழிக்கணுங்கிறதுக்காக ஜோதி ஸ்வரூபமாக காட்சி தரும் அண்ணாமலையானை இந்த கார்த்திகை தீபத்தன்று வணங்கி வழிபாடு செய்கிறோம். அப்படி நம்ம Karthigai Deepam ஏற்றும் போது ஞாபகத்தில் வச்சுக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் இந்த இதில் பார்க்கலாம். உங்களுடைய வீடு முழுவதும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். இருபத்தி ஏழு மண் அகல் விளக்குகள் குறைந்தபட்சம் கார்த்திகை தீபத்தன்று ஏற்றுவது சிறப்பு. அதற்கு மேலே நம்மளால் எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களை ஏற்றி வைத்து நம்ம வீட்டை அலங்கரிச்சுக்கலாம். கார்த்திகை தீபத்தன்று அரச இலையின் மேல் தீபம் ஏற்றுவது அரச வாழ்வை தருங்கிறது நம்பிக்கை. முடிந்தவரை இருபத்தி ஏழு அரச மர இலைகள் கிடைத்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா குறைந்தபட்சம் ஐந்து அரச இலைகள் எடுக்கலாம். வீடு முழுவதும் அரச இலைகளை வைத்து அதன் மேல் மண் அகல் விளக்குகளை வைத்து திரி போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கும் வறுமையானது நிரந்தரமாக விரட்டப்படும். அவ்வளவு விசேஷமானது அரச இலை. எங்களுக்கு இலை அலை இலைகள் கிடைக்காது அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு அரச இலை கிடைத்தாலும் போதும். அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதன் மேல் மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெயோ அல்லது நெய்யூற்றி பஞ்சு திரி தீபம் போட்டு ஏற்றி அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரு பூ வைத்து பூஜை அறையில் மனமுருகி பிரார்த்தனை வச்சுட்டு அந்த தீபத்தை வச்சுக்கலாம். நமக்கு பணம் சம்மந்தப்பட்ட கஷ்டங்கள் தீரும். அது மட்டும் இல்லாமல் அரச வாழ்வுக்கு தேவையான அத்தனை வரங்களும் நமக்கு கிடைக்கும். அரச இலை தீப வழிபாடு அரசனை போல் வாழக்கூடிய தகுதியை கொடுக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்று நாட்களும் இந்த அரச இலையின் மேல் தீ பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களுக்கு நிச்சயம் பண கஷ்டம் தீரும். அரச இலை சுத்தமாகவே கிடைக்காதவங்க கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் அரச இலை பொடி வாங்கிட்டு நம்ம ஐந்து தீபத்தில் அந்த பொடியை நல்லெண்ணெயோடு கலந்துட்டு தீபம் ஏற்றுவதும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.